கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.
சுமந்திரன் அவர்கள் ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்லுவார்கள், முழு பூசணிக்காய சோற்றில புதைப்பது போல சர்வதேச விசாரணை முடிந்து விட்டது என்ற ஒரு குதர்க்கமான கருத்தை முன்வைத்தார். ஆயுத போராட்டம் முடிவடைந்ததற்கு பிற்பாடு பின்கதவால பாராளுமன்றத்துக்கு வந்த ஒரு நபர் தான் திரு சுமந்திரன். இவர் உண்மையில் தமிழ் தேசிய நீக்கத்தை செய்வதற்காக கொண்டு வரப்பட்டவர். மக்கள் ஏன் அந்த சட்டத்தரணிகளை பொய் சொல்லுபவர்கள் என்று சொல்லுகின்றார்கள் என்று இப்பதான் விளங்குது. திரு சுமந்திரன் ஒரு பொய் சொல்லுவார் என்று தெரியும், ஆனா பொய்ய மட்டும்தான் இவ்வளவு தூரத்துக்கு சொல்லுவார் என்பது எனக்கு இப்பதான் தெரியும். இந்த வெள்ளை கொடி விவகாரத்திற்கு பொறுப்பு சொல்ல வேண்டிய ஒரு கட்சி தான் இந்த ஜேவிபி. ஜேவிபியினர் எவரும் உத்தமர்கள் கிடையாது, புனிதர்கள் கிடையாது. ராஜபக்சேக்கள் மோதகங்கள் என்றால் அனுரகுமார திசாநாயக்கர்கள் கொழுக்கட்டைகள்.
ரைனோ ரூஃபிங்கிடமிருந்து ரைனோ பிரீமியர் ரூஃபிங் தீர்வுகள்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு Udaruppu.
இன்றைய Udaruppu நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்து கொண்டிருக்கக்கூடியவர் யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிரேஷ்ட சட்டத்தரணியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளருமாக இருக்கக்கூடிய சுகாஸ் அவர்கள். Udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
இப்போது சமூக வலைத்தளங்களில் பிரதான பேசுபொருளாக மாறியிருப்பது சுகாஸ் அவர்களுடைய ஐநா தொடர்பிலான கருத்துக்களும் அதற்கு எதிர்வினையாற்றக்கூடிய கருத்துக்களும் தான் இப்போது மிக பிரதானமான ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் கூட்டத்தொடர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளரே கூறுகிறார் சர்வதேச விசாரணை வேண்டும் என்று. தமிழரசு கட்சியின் பேச்சாளரும் சுமந்திரன் கூறுகிறார் சர்வதேச விசாரணை முடிந்துவிட்டதென்று. மக்களே நீங்களே தீர்மானியுங்கள் யார் கூறுவது உண்மை என்றென்று நீங்கள் ஒரு முகநூல் பக்கத்திலே ஒரு பதிவினை இட்டிருந்தீர்கள். அந்த பதிவு தான் இப்போது ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு விதமான விதத்திலே பதில்கள் சொல்லப்படுகின்றது சுமந்திரனால். அவ்வாறு என்ன விடயத்தை நீங்கள் மேலதிகமாக கூறினீர்கள்? அவருடைய விளக்கங்களும் ஒருவாறாக இருக்கின்றது, நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த கருத்து எந்த அடிப்படையில் எழுந்தது? எதற்காக இந்த விவாதத்தை நீங்கள் சமூக வலைத்தளத்திலே உருவாக்கினீர்கள்?
உண்மையை சொல்ல போனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராகிய நாங்கள் ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட காலத்தில் இருந்து ஈழத்தில் தமிழ் மக்களுக்கு எதிராக இலங்கை அரசால் அரங்கேற்றப்பட்டது ஒரு இனப்படுகொலை என்பதையும் அந்த இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச விசாரணை ஊடாக நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதையும் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறது. இதற்கு எதிராக இலங்கை அரசையும் அரச படைகளையும் காப்பாற்றுகின்ற நோக்கத்திலே ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதற்கு பிற்பாடு அரசியலுக்கு கொண்டு வரப்பட்ட திரு சுமந்திரன் அவர்கள் இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை அல்ல என்றும் அதற்கு ஆதாரங்கள் இல்லை, அவை வெறும் யுத்த குற்றங்கள், வார் கிரைம்ஸ் என்ற தோரணையிலும் அதற்கு ஒரு உள்ளக பொறிமுறையூடாக தீர்வை காணலாம் என்ற கோணத்திலும் தான் அவர் தொடர்ச்சியாக தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளுக்கு எதிராக கதைச்சு வந்த ஒருவர். அது அனைவருக்குமே தெரியும். இப்படியான சுமந்திரன் சில வருடங்களுக்கு முதல் ஒரு பச்சை பொய்யான விடயத்தை பகிரங்கமாக தெரிவித்திருந்தார். அதாவது பாதிக்கப்பட்ட உறவுகள், காணாமலாக்கப்பட்ட உறவுகள், அரசியல் கைதிகளினுடைய உறவுகள், தமிழ் மக்கள் கடத்தப்பட்டவர்களினுடைய உறவுகள், யுத்தத்திலே வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களினுடைய உறவுகள் அனைவர் தமிழ் சமூகமாக எங்களுக்கு சர்வதேச விசாரணை ஊடாகத்தான் ஒரு நீதி வேண்டும். உள்ளக விசாரணைகளையோ எந்த ஒரு உள்ளக பொறிமுறைகளையோ நாங்கள் நம்ப முடியாது. ஏனென்றால் உள்ளக பொறிமுறை என்றால் இங்கே குற்றமிழைத்த தரப்பாக இருப்பது அரச தரப்பு, பாதிக்கப்பட்டது தமிழ் தரப்பு. ஆகவே உலக பொறிமுறை ஊடாக ஒரு தீர்வை காண முற்பட்டால் அந்த நீதி விசாரணைகளை அரசினுடைய ஒரு துறைதான் மேற்கொள்ள போகிறது. ஆகவே குற்றம் இழைத்த அரச துறையே தன் மீதான குற்றங்களை எவ்வாறு விசாரிக்க முடியும்? அவ்வாறு விசாரித்தால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்குமா? தமிழ் மக்களை கடத்தி காணாமலாக்கினதும் இலங்கை அரசு. அந்த அரசுதான் அந்த கடத்தலையும் காணாமலாக்கலையும் விசாரிச்சால் தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்குமா? இல்ல. இது சின்ன பிள்ளைக்கும் தெரிஞ்ச விடயம். அதாலதான் இயற்கை நீதி கோட்பாடே சொல்லுகிறது, குற்றம் இழைத்தவர்களே தம் மீதான விசாரணைகளை மேற்கொள்ள முடியாது. அதனால் தமிழ் மக்களும் நாங்களும் சர்வதேச விசாரணையை கோரிய வேளையில், தொடர்ச்சியாக கோரி வந்த வேளையில் தமிழரசு கட்சியினுடைய பேச்சாளராகவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பேச்சாளராகவும் இருந்த திரு சுமந்திரன் அவர்கள் ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்லுவார்கள், முழு பூசணிக்காய சோற்றில புதைப்பது போல சர்வதேச விசாரணை முடிந்து விட்டது என்ற ஒரு குதர்க்கமான கருத்தை முன்வைத்தார். இற்றை வரை சர்வதேச விசாரணை ஆரம்பிக்கப்படவே இல்லை. அதைத்தான் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய ஆணையாளர் மிக தெளிவாக சொல்லியிருந்தார்.
ஆம், இந்த இடத்தில் தான்
அதைத்தான் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய ஆணையாளர் சொல்லியிருந்தார், சர்வதேச பொறிமுறை ஊடாக தமிழ் மக்களுக்கு நீதியை வழங்கும். அப்ப அவருடைய கருத்தில் இருந்து தெளிவாகின்ற விடயம் என்னவென்றால், இன்னமும் ஒரு விசாரணை அங்கே நடைபெறவில்லை. ஏனென்றால் சர்வதேச பொறிமுறை ஊடாக ஒரு விசாரணையை செய்து நீதியை வழங்குங்கோ என்று அவர் பகிரங்கமாக உலக நாடுகளை, மனித உரிமைகள் பேரவையினுடைய அங்கத்துவ நாடுகளை கோருகிறார். ஆனா சுமந்திரன் சொல்றார், ஏற்கனவே சர்வதேச விசாரணை முடிஞ்சிட்டு.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் ஆணையாளருடைய நிலைப்பாட்டை தான் நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வரோம். ஆகவே நாங்கள் மக்களுக்கு இந்த புள்ளியியல் இவ்வளவு நாளும் கஜேந்திரகுமாரும் சுகாஷும் கஜேந்திரனும் சர்வதேச விசாரணை முடியல, எங்களுக்கு சர்வதேச பொறிமுறை ஊடாகத்தான் நீதி வேணும் என்று நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வர சுமந்திரன் சொன்னவர் சர்வதேச விசாரணை முடியுது, முடிஞ்ச ஒரு விடயத்துக்கு எவ்வாறு இவர்கள் திரும்பவும் விசாரிக்க சொல்லி கேட்கிறது என்று எங்களை மட்டம் தட்டினார். ஆகவே மக்களுக்கு ஒரு குழப்பம், சுமந்திரன் சொல்றது உண்மையா, சுகாஷ் சொல்றது உண்மையா? இப்ப அதை மனித உரிமைகள் ஆணையாளரே தெளிவுபடுத்தி இருக்கிறார். சர்வதேச பொறிமுறைகளினூடாக தீர்வை வழங்க வேண்டும். சர்வதேச பொறிமுறையினூடாக தீர்வை வழங்க வேண்டும் என்றால் என்ன அர்த்தம்? இன்னமும் சர்வதேச விசாரணையோ எந்த ஒரு சர்வதேச பொறிமுறைகளின் கீழான விசாரணைகளோ நடைபெறவில்லை. ஆகவே நாங்கள் வலியுறுத்திய விடயம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது உண்மை அல்ல. சுமந்திரன் கூறியது பச்சை பொய் என்பது அம்பலமாகி இருக்கிறது. அந்த விடயத்தை தான் நான் முக புத்தகத்திலே பதிவிட்டு இருக்கிறேன்.
ஆம், அதன் பின்னர் அவர் இன்னும் ஒரு கருத்தையும் கூறுகின்றார். சர்வதேச விசாரணை ஒன்று முடிவடைந்து விட்டதா என்பது சம்பந்தமாக நான் ஒரு கேள்வி கேட்டேன், அதற்கு பதில் சொல்ல முடியவில்லை என்பதனால் இப்படியான பொய்யான அவதூறுகளை கொட்ட வேண்டிய தேவையில்லை, அது ஒரு சட்டத்தரணிக்கு அழகல்ல. OLS அறிக்கையானது முடிந்து விட்டதா இல்லையா என்று கேட்டிருக்கின்றார்.
திரு சுமந்திரனே இந்த பதிவை திருப்பி இருக்கா வாய்ச்சு பார்க்க சொல்லுங்க. சேர்ந்தல அவர் அந்த தமிழ் உணர்வு, தமிழ் தேசிய உணர்வு குறைவாக இருக்கிறபடியால் அவருக்கு தமிழ் மொழி வடிவ விளங்கிலையோ தெரியல.
இல்ல, இப்போது அவர் இருக்கக்கூடிய கட்சி ஒரு தமிழ் தேசிய கட்சி அல்லவா?
இந்த பதிவு
பதில் பொதுச் செயலாளராக இருக்கிறவர்கள் மீது நீங்கள் இப்படியான அபாண்டமான குற்றச்சாட்டை சுமத்தக்கூடாது. இப்போது அவர்தான் ஈழ விடுதலை போராட்டத்தை நடத்தி செல்லுகின்ற ஒரு புதிய தலைவராக தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர் CVK இருக்கலாம், அங்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கடவுளாக காட்சியளிக்கிறார்.
உண்மையை சொல்ல போனால் இந்த சுமந்திரன் 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி தமிழீழ விடுதலை புலிகளும் ஆயுத போராட்டமும் நடைபெறும் வரை தமிழ் தேசிய அரசியலோடு எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் இருந்த ஒரு நபர். ஆனால் ஆயுத போராட்டம் முடிவடைந்ததற்கு பிற்பாடு பின்கதவால பாராளுமன்றத்துக்கு வந்த ஒரு நபர் தான் திரு சுமந்திரன். இவர் உண்மையில் தமிழ் தேசிய நீக்கத்தை செய்வதற்காக சில நிகழ்ச்சி நிரல்களின் அடிப்படையில் கொண்டு வரப்பட்டது. அதைத்தான் நாங்கள் அன்று தொடக்கம் சொல்லி வருகிறோம். துரதிருஷ்டவசமாக ஆயுத போராட்டம் மோனிக்கப்பட்டதற்கு பிற்பாடு தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைமைகளும் உறுப்பினர்களும் சில வெளி அழுத்தங்களுக்கும் நிகழ்ச்சி நிரலுக்கும் உட்பட்டு தமிழ் தேசிய நீக்கத்துக்கு துணை போயிருந்தார்கள், போய்கொண்டிருக்கிறார்கள் என்பது அனைவருக்குமே தெரிந்த விடயம். அதனால்தான் இலங்கை சுதந்திரம் பெற்ற நாளிலிருந்து தமிழ் தேசியத்தினுடைய அடையாளமாக சிங்கள தேசியத்தை நிராகரிக்கின்ற கொள்கை நிலைப்பாட்டின் அடிப்படையில் தமிழ் மக்கள் இலங்கையினுடைய தேசிய கொடியான சிங்கக்கொடியை ஏற்றியதும் கிடையாது, அதை அங்கீகரித்ததும் கிடையாது. ஆனால் அந்த தமிழ் தேசிய நீக்கத்தை செய்கின்ற நோக்கோடுதான் திரு சம்பந்தரையா அவர்கள், மறைந்த சம்பந்தரையா அவர்கள் ரணிலோடு சேர்ந்து சிங்கக்கொடியை தூக்கி பிடித்தார். அதற்கு சுமந்திரனும் உடந்தையாக இருந்தார். ஆகவே இவர்கள் 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு தமிழ் தேசிய நீக்கத்தை செய்வதற்காகத்தான் தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு தமிழ் தேசிய அரசியலில் இருக்கின்ற நபர்கள். இது அனைவருக்குமே தெரிந்த விடயம். ஆகவே சுமந்திரன் பெயரளவில் தமிழராக இருந்தாலும் அவருக்கு தமிழ் உணர்வும் கிடையாது, தமிழ் தேசிய பற்றும் கிடையாது. ஏனென்றால் ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதன் பிற்பாடு நானும் அந்த விவாதத்தில் பார்வையாளராக கலந்து கொண்டேன். யாழ்ப்பாணத்திலே ஒரு பகிரங்க விவாதம் நடைபெற்றது. ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டு பாராளுமன்ற தேர்தலுக்கு முதல் 2010ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலுக்கு முதல் அந்த விவாதத்திலே நான் பல்கலைக்கழக சட்ட மாணவனாக ஒரு பார்வையாளராக கலந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது சுமந்திரன் பகிரங்கமாக தெரிவித்திருந்தார், விடுதலை புலிகளினுடைய போராட்டம் தவறு, அதை நான் ஏற்கவில்லை, ஏற்கப் போவதும் கிடையாது என்று என்னுடைய போராட்டத்தை பகிரங்கமாக கொச்சைப்படுத்திய ஒரு நபர். அந்த கூட்டத்தில் இருந்துதான் நான் திரு சுமந்திரன் அவர்களை ஒரு தனி மனிதனாக, சட்ட மாணவனாக அவருடைய அரசியல் கருத்துக்களை எதிர்க்க தொடங்கினேன். ஆகவே சுமந்திரன் மீதான எங்களுடைய எதிர்கருத்துக்களும் நிலைப்பாடுகளும் தனிப்பட்ட சுமந்திரனுக்கு எதிரானது கிடையாது, அவருடைய கொள்கை நிலைப்பாட்டுக்கு எதிரானது, தமிழ் தேசிய நீக்கத்துக்கு எதிரானது.
ஆம், இப்போது நீங்கள் குறிப்பிடுகின்ற விடயத்தை நான் கேள்வியாக கேட்கின்றேன். ஆனால் நீங்கள் அந்த விடயத்தை பார்த்தீர்களோ தெரியாது. அவர் எழுதிய விடயத்தை தான் நான் உங்களிடம் மீண்டும் கேள்வியாக கேட்கின்றேன். நீங்கள் இப்போது அந்த பின்கதவு என்கின்ற ஒரு விடயம் குறிப்பிட்டீர்கள். அவர் அங்கு குறிப்பிட்டிருக்கிறபடி பார்த்தால், தேசிய பட்டியலில் பின்கதவு என்றால் உங்கள் கட்சியின் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் 2020ஆம் ஆண்டு பின்கதவாலா பாராளுமன்றத்துக்கு நுழைந்தார். நான் எங்கேயும், நீங்கள் இப்போது குறிப்பிட்ட கருத்து, நான் எங்கேயும் தமிழீழ விடுதலை புலிகளின் போராட்டம் தவறானது என்று கூறவில்லை. அதற்கு மாறாக எனது கருத்துக்கள் பல இடங்களில் பதிவாகியுள்ளது. இதனை மறுப்பதற்கு பத்திரிகைகளை எடுத்து வர வேண்டாம், பேப்பர் கட்டிங் எடுத்து வர வேண்டாம், பத்திரிகைகள் வேண்டுமென்றே தவறான செய்திகளை பிரசுரித்திருக்கலாம் என்று இப்போது நான் இதனை ஒரு சடதியாக உங்களிடம் கேட்கின்றேன். அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். இதனை நீங்கள் பின்கதவு தொடர்பில் என்ன நினைக்கின்றீர்கள்?
மேல இப்பதான் எனக்கு விளங்குது, மக்கள் ஏன் அந்த சட்டத்தரணிகளை பொய் சொல்லுபவர்கள் என்று சொல்லுகின்றார்கள் என்று இப்பதான் விளங்குது. திரு சுமந்திரன் ஒரு பொய் சொல்லுவார் என்று தெரியும், ஆனா பொய்ய மட்டும்தான் இவ்வளவு தூரத்துக்கு சொல்லுவார் என்றது எனக்கு இப்பதான் தெரியும்.
அவற்றை அரசியல் பற்று தமிழ் தேசிய பற்றுன்னு எனக்கு அறவே நம்பிக்கை கிடையாது. ஆனால் அவர் ஒரு தனி மனிதனாக கொஞ்சம் உண்மையாகவாவது இருப்பார் என்ற ஒரு சின்ன நம்பிக்கை இருந்தது. நான் பொறுப்போட சொல்றேன், அவர் கலந்து கொண்ட விவாதத்துல நான் பார்வையாளனாக கலந்து கொண்டேன். நான் ஒரு பேப்பர் கட்டிங்கை பற்றி அரசியல் செய்ய வேண்டிய தேவை கிடையாது. எனக்கு முன்னுக்கு நான் கலந்து கொண்டிருந்த அந்த கூட்டத்துல அவர் தந்த வாயால சொன்னதை நான் இந்த காதால கேட்டேன். இது எனக்கு மட்டும் இல்ல, அந்த கூட்டத்துல பங்கு பற்றிய சகலருக்கும் தெரிந்த ஒரு விடயம். ஆகவே எங்களுக்கு சுமந்திரனை போல பொய் சொல்ல வேண்டிய ஒரு தேவை கிடையாது. மற்றது என்னுடைய பதிவை பார்த்தீங்கன்னா, நான் பின்கதவன்னு சொல்லி இருக்கிறேனே தவிர அது என்னத்த பின்கதவன்னு நான் சொல்லேன். திரு சுமந்திரனே நினைச்சிருக்கிறார் தான் தேசிய பட்டியல் கூடாக வந்ததுதான் பின்கதவன் நினைச்சு அவர் சொல்லியிருக்கிறார். கஜேந்திரன் கூட கட்சியின் செயலாளரும் பின்கதவால தான் வந்தவர். திரு சுமந்திரனுக்கு தெரியல, சுமந்திரன் அரசியலுக்கு வந்தது பின்கதவால. ஆனா கஜேந்திரன் பின்கதவால வரையில. கஜேந்திரன் ஆரம்பத்துல தமிழீழ விடுதலை புலிகளினுடைய காலத்துல 2004ஆம் ஆண்டு தேர்தலில் நேரடியாக போட்டியிட்டு யாழ்ப்பாணத்துல அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற ஒருவர் தான் கஜேந்திரன். அவர் முதல் தடவை பாராளுமன்றத்துக்கு தேர்தலில் வெற்றி பெற்று யாழ்ப்பாணத்துல 1 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்று தான் அவர் பாராளுமன்றம் போனார். அவர் தேசிய பட்டியலுக்கூடாக பாராளுமன்றம் போனது 2020ஆம் ஆண்டு. கஜேந்திரனுடைய அரசியல் பிரவேசம் தேசிய பட்டியலுக்கூடாக நடக்கல. ஆனா சுமந்திரன் அரசியல் பிரவேசம் தேசிய பட்டியலுக்கூடாகத்தான் நடந்தது. ஆகவே இதுல கூட ஒரு தெளிவான புரிதல் இல்லாத ஒரு நபர் என்னண்டு ஆழமான அரசியல் விஷயங்கள்ல மக்களுக்கு உண்மையை சொல்லுவார் என்று நம்புறது. கஜேந்திரன் விஷயத்திலேயே ஒரு பச்சை பொய்யை சொல்றார். கஜேந்திரன் 2020 தேசிய பட்டியல் கூடாகத்தான் முதல் தடவையாக பாராளுமன்றம் போயில. அவர் 2004 பாராளுமன்றத்துக்கு போட்டார். பல்கலைக்கழக மாணவர் பேரவையில இருந்த நேரம் தமிழீழ விடுதலை புலிகளால் பிரேரிக்கப்பட்டு யாழ்ப்பாணத்தில் அதிகூடின வாக்குகளை பெற்றவர் செல்வராஜா கஜேந்திரன். ஆகவே சுமந்திரனுக்கு வரலாறு தெரியாட்டி முதல் வரலாறு படிக்குவோம். அந்த நேரம் 2004ஆம் ஆண்டு இவர் கொழும்பில யாருக்கு பின்னு கொடிச்சிருந்த வருடங்களுக்கு தெரியும். சந்திரிகாவுக்கு பின்னுக்கா அல்லது லக்ஷ்மண் கதிர்காமருக்கு பின்னுக்கா அல்லது நீலம் திருச்செல்வத்துக்கு பின்னுக்கா அல்லது ரணிலுக்கு பின்னுக்கா யாருக்கு பின்னுக்கு இருந்த வருடங்களுக்கு தெரியும். இரண்டா சுமந்திரன் அந்த நேரம் வடகிழக்குக்குள்ள கால் வைக்க முடியாத ஒரு நிலைமையில இருந்தவர். அவர் ஒரு தமிழ் தேசியவாதி கிடையாது. அவரை தமிழீழ விடுதலை புலிகள் நம்பியதும் கிடையாது. இவர்கள் எல்லாம் சிங்களத்தினுடைய முகவர்களாக இருந்தவர்கள். துரதிருஷ்டவசமாக ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட காரணத்தினால் சில தரப்புகளினுடைய நிகழ்ச்சி நிரலை கொண்டு செல்வதற்காக தமிழர் தாயகத்துக்குள்ள இறக்கி விடப்பட்ட புல்லுருவிகள் தான் இவர்.
ஆம், நீங்கள் இப்போது சுமந்திரன் பின்கதவால் வந்தவர் என்று கூற சம்பந்தன் அவர்கள் குறிப்பிடுகின்றாரே, சட்ட புலமை தெரிந்தவர், ஒரு முக்கியமானவர், தமிழ் மக்களுடைய பல விடயங்களை கையாளக்கூடியவர். அந்த வகையில் தான் இவர் சட்டத்தரணி என்பதன் அடிப்படையிலும் இவரிடம் இருக்கக்கூடிய புலமை அடிப்படையிலும் தான் இவருக்கு 2010ஆம் ஆண்டு தேசிய பட்டியல் வழங்கப்பட்டது என்று சம்பந்தன் பல இடங்களில் குறிப்பிட்டிருக்கின்றாரே.
இப்ப சம்பந்தரையார் அவர் சுமந்திரனை விட ஒரு சிரேஷ்ட சட்டத்தரணி. அப்ப சம்பந்தர் ஐயாவுக்கு சட்ட அறிவு இல்லையா? நீ சொல்ல போனால் சம்பந்தர் ஐயா தமிழ் தேசிய நீக்கத்துக்கு தலைமை தாங்கிய ஒருவர். இப்ப அவருக்கு அந்த தமிழ் தேசிய நீக்கத்தை செய்வதற்கு தன்னோடு சேர்ந்து சட்ட அறிவை பயன்படுத்தி தமிழ் தேசியத்தை இல்லாமல் செய்வதற்கு ஒரு சகபாடி தேவைப்படுகிறார். அந்த பணியை கனகச்சிதமாக செய்வதற்கு சம்பந்தர் ஐயாவுக்கு ஒரு வலதுகரமாக கொண்டு வரப்பட்டவர் தான் சுமந்திரன். அவர் சட்ட புலமைய என்னத்துக்கு பயன்படுத்தினார் என்பதுதான் இந்த கேள்விக்குறியா இருக்கு. அவருடைய சட்ட புலமை தமிழ் தேசிய ஆக்கத்துக்கு பயன்படுத்தப்படவில்லை, தமிழ் தேசிய நீக்கத்திற்கு தான் பயன்படுத்தப்பட்டது, பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுதான் எங்களுடைய கருத்து.
எக்கிய ராட்சி ஒற்றையாட்சி அல்ல, எக்கிய ராட்சியை தான் ஒற்றையாட்சி என்ற வித்தியாசம் கூட ஒரு சட்டத்தரணிக்கு தெரியாது அவர் கேட்டிருக்கின்றார் சுமந்திரன்.
அவருக்கு நான் நினைக்கிறேன் சிங்களத்துல அடிப்படை அறிவு கூட இல்லை. சின்ன பிள்ளைக்கு தெரியும் ஏக்கிய ராட்சிய, ஏக்கிய ஒற்றை, ராட்சிய ஆட்சி, ஒற்றை ஆட்சி. ஆகவே ஒற்றை ஆட்சிக்குள்ள எங்கேயாவது சமஷ்டி இருக்கு இயலுமா? ஒரு வட்டம் இருக்கு, வட்டத்துக்குள்ள ஒரு சதுரத்தை கீறி போட்டு சதுரம் என்று சொல்லிடுமா? இல்லத்தானே. வட்டம் வட்டம் தான். இலங்கை என்ற நாட்டுக்குள்ள ஒரு சின்ன இந்தியாண்ட படத்தை கீறி போட்டு இந்தியான்னு சொல்லி அது இந்தியா இல்ல, இலங்கை தான். அதே மாதிரி ஏக்கிய ராஜ்ய யாப்புக்குள்ள சமஷ்டி இருக்குன்னு சொன்னால் அது யாராவது நம்புவாங்க? ஒரு கதைக்கு தமிழரசு கட்சி என்ற ஒரு கட்சி இருக்குன்னு வைப்போம். அந்த கட்சியின் தலைமைச் செயலகத்துல இருக்கிற மேசையில தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்று எழுதி இருக்கு. அதுக்காண்டி அது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியா? இல்லை. ஆகவே இந்த வார்த்தை ஜாலங்களை சுமந்திரன் கைவிடவர். வார்த்தை ஜாலங்களை வச்சு தமிழினத்தை ஏமாத்திரத்தை நிறுத்தவர். வேண்டுமென்றால் தன்னுடைய சகபாடிகளையும் தனக்கு கீழே இருக்கிற அரசியல் அறிவில்லாத அவருடைய அல்லக்கைகளை ஏமாற்றுவது போல எங்களை ஏமாற்றக்கூடாது. ஏக்கிய ராஜ்ய யாப்பு அது மிக தெளிவாக சொல்லுகிறது. இலங்கையினுடைய இறமை பிரிக்கப்படையல. சமஷ்டி ஆட்சி யாப்பண்டா என்ன? சமஷ்டியின் அடிப்படை பண்பு என்ன? இறமை பிரிக்கப்பட்டிருந்தால் தான் சமஷ்டி ஆட்சி. மத்திய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் இடையில் இறமை அதிகாரம் பிரிக்கப்பட்டிருந்தால் அது சமஷ்டி ஆட்சி. அமெரிக்காவிலே சமஷ்டி ஆட்சி இருக்கிறது, சுவிட்சர்லாந்திலே சமஷ்டி ஆட்சி இருக்கிறது, கனடாவிலே சமஷ்டி ஆட்சி இருக்கிறது. கனடால பாத்தீங்கன்னா கியூபெக் என்ற மாகாணத்துக்கு விசேட அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. சமஷ்டியினுடைய ஒரு உச்சமான நிலைமையை நாங்கள் கனடால பார்க்கலாம், அமெரிக்கால பார்க்கலாம், சுவிட்சர்லாந்துல கூட ஆக்கபூர்வமான சமஷ்டி இருக்கிறது. ஆனா இந்த ஏக்கிய ராஜ்ய யாப்பில் எங்க இறமை பிரிக்கப்பட்டிருக்கு? நான் சுமந்திரன் சொல்றேன், உண்மையில உங்களை நான் ஒரு சட்டத்தரணி என்று நினைச்சு நான் வெட்கப்படுறேன். இவ்வளவு தூரம் சட்டத்தை தெரிஞ்சு கொண்டும் மக்களை ஏமாத்துறது. ஒரு வைத்தியர் தன்னுடைய வைத்திய அறிவை வைத்து நோயாளிகளை குணப்படுத்த வேண்டுமே தவிர தவறாக வழிநடத்தி சுடலையை நோக்கி கொண்டு போகக்கூடாது. அதுபோல ஒரு சட்டத்தரணி தன்னுடைய சட்ட அறிவை, சட்ட புலமையை வச்சு மக்களுக்கு உண்மையை சொல்லுவோம். உண்மையை சொல்லாடி அமைதியாக இருப்போம். ஒரு நாளும் தவறாக வழிநடாத்த கூடாது. நான் பொறுப்போட சொல்றேன், ஏக்கிய ராச்சிய யாப்பு என்பது ஒற்றையாட்சி பேரிலேயே இருக்கிறது. அந்த யாப்பில் இறமை பிரிக்கப்படவில்லை, இறமை குவிக்கப்பட்டிருக்கிறது. இறமை பிரிக்கப்பட்டால் சமஷ்டியாட்சி, ஒரு மத்திய அரசிடம் மாத்திரம் குவிக்கப்பட்டால் ஒற்றையாட்சி.
ஆம், நீங்கள் இப்போது குறிப்பிடுகின்ற போது இன்னும் ஒரு விடயம் சர்ச்சையாக பார்க்கப்பட்டது. செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள் ஊடக சந்திப்பு ஒன்றிலே தமிழரசு கட்சி தொடர்பில் ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். இப்போது நீங்களும் சுமந்திரன் மீது விமர்சனங்களை முன்வைக்கின்றீர்கள். ஒருவேளை இந்த செவ்வி வெளியான பின்னர் மறுகணமே அந்த கட்சியினுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய CVK Sivagnanam இனி சுமந்திரனை யாரும் குற்றம் சாட்டக்கூடாது, சுமந்திரன் மீது விமர்சனங்களை முன்வைக்கக்கூடாது என்று ஓரிரு தினங்களுக்கு முன்னர் ஒரு எச்சரிக்கை விட்டிருந்தார். தொடர்ச்சியாக நீங்கள் இப்படி செய்கின்ற போது அங்கு இருக்கக்கூடிய துணைத் தலைவராக இருக்கக்கூடியவரை நீங்கள் சீண்டுவது போன்று இல்லையா?
நாங்கள் யாரையும் தீண்டவில்லை, உண்மையை சொல்லுகின்றோம். உண்மையில் இவர்களுக்கு நாங்கள் தெரிவிக்க விரும்புகிற விடயம் என்னவென்றால், எங்களினுடைய அரசியல் இனத்துக்கான அரசியல். தமிழ் தேசிய அரசியல் என்பது பதவிகளுக்காகவும் சலுகைகளுக்காகவும்
ஆனால் அவர்கள் கூறுகிறார்களே, பெரிய கட்சி, எங்களிடம் 8 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், பல உள்ளூராட்சி சபைகள் இருக்கிறது, நாங்கள் தான் வடக்கு கிழக்கில் பெரிய கட்சி என்றுதானே CVK சிவஞானமும் சுமந்திரனும் தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருக்கிறார்கள்.
உண்மை இந்த இடத்துல மக்கள் சிந்திப்போம். எங்களோட மக்கள் தொடர்ச்சியாக ஒரு தவறான தரப்புக்கு வாக்களித்து வந்ததனுடைய உச்சக்கட்ட அழிவான ஒரு நிலைமைதான். எமது மக்கள் சிந்தித்து எதிர்வரும் தேர்தல்களில் இவர்களுக்கு வாக்குகளினூடாக பதிலடி வழங்காவிட்டால் இத்தகைய ஆணவ பேச்சுக்கள் தொடரும். மக்கள் சிந்திக்க வேண்டும். இந்த இடத்துல நாங்கள் மக்கள்கிட்ட கேட்கிறோம், நீங்கள் சரியான தரப்புகளை பலப்படுத்தாவிட்டால் இப்படியான நபர்களினுடைய ஆணவத்துக்கும் திமிருக்கும் எமது தேச விடுதலை கண்துடைப்பாக மாறிவிடும். உண்மையில் இது ஒரு வேதனையான விடயம். சிவஞானம் அவர்களுடைய கருத்தை நானும் பார்த்தேன், சுமந்திரன் அவர்களுடைய கருத்தையும் பார்த்தேன். இவர்கள் எதேச்ச அதிகார போக்கிலே தாங்கள் எவ்வளவு தூரம் தமிழ் தேசிய நீக்கத்தை செய்தாலும், சிங்கள பௌத்த பேரினவாத அரசுக்கு துணை நின்றாலும், தமிழ் மக்கள் பழக்கப்பட்ட தங்களுடைய வீட்டு சின்னத்துக்கு வாக்களிப்பார்கள் என்கின்ற ஒரு மமதையிலே கருத்து கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் மீண்டும் சொல்லுகிறேன், தமிழ் மக்களினுடைய மௌன புரட்சி வாக்குகளால் அடுத்த தேர்தலில் தெளிவாக தெரியும், இவர்கள் அரசியல் அரங்கில் இருந்து காணாமல் போவார்கள்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கூட்டத்தொடர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. மனித உரிமைகள் ஆணையாளரின் அறிக்கை வந்திருக்கின்றது. அதே போன்று இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சின் அறிக்கை வந்திருக்கின்றது. நாடுகளும் கடந்த காலங்களோடு ஒப்பிடுகையில் சற்று இணக்கத்தன்மையோடு இலங்கையோடு செல்வதற்கு முயற்சி செய்வது போன்ற ஒரு சூழ்நிலை தான் இப்போது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இதே தொடர்பில் உங்களுடைய நிலைப்பாடு?
வேதனையான விடயம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க சொன்னது போல தமிழ் மக்களினுடைய வடகிழக்கில் தமிழ் மக்கள் பெரும்பான்மையாக வாழுகிறார்கள். இங்கிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிற 18 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களில் 8 பேர் ஜேவிபி, 8 பேர் தமிழரசு கட்சி. இந்த 16 பேரும் ஒரே நிலப்பாட்டுல உள்ளக விசாரணையை கேட்கிறார். இன்னும் ஒரு எம்பி யாழ்ப்பாணத்துல இருக்கிறார், அவரும் உள்ளக விசாரணையை தான் கேட்கிறார். ஆக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மட்டும்தான் சர்வதேச விசாரணையை கேட்கிறார். 18 எம்பியில ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மாத்திரம்தான் சர்வதேச விசாரணையை கேட்கிறார். அப்ப மிச்ச எல்லாரும் அரசாங்கத்தினுடைய நேரடியானதும் மறைமுகமானதும் முகவர்களாக இருக்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு தமிழ் மக்களினுடைய விடுதலைக்கான பயணம் நீர்த்து போக செய்யப்படுகிறது. ஜேவிபி தந்த நிகழ்ச்சி நிரல்ல தெளிவாயிருக்கு உள்ளக விசாரணை. அந்த உள்ளக விசாரணையும் தான் தமிழரசு கட்சியும் கேட்குது. சுமந்திரன் சொல்றார் சர்வதேச விசாரணை முடிஞ்சுது. இப்ப இதெல்லாம் யாருக்கு சாதகமாக இருக்கிறது? இலங்கை அரசுக்கும் ராணுவத்துக்கு. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாத்திரம் தான், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மாத்திரம் தான் சர்வதேச விசாரணையை வலியுறுத்துகிறது. ஆகவே இந்த அவலங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமாக இருந்தால் தமிழ் மக்களினுடைய விடுதலையை வலியுறுத்துகின்ற, சர்வதேச விசாரணையை கோருகின்ற விலை போகாத தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய சைக்கிள் சின்னத்தை தமிழ் மக்கள் பலப்படுத்தினால் மாத்திரம்தான் எஞ்சி இருக்கின்ற மிஞ்சி இருக்கின்ற இனத்தையும் தமிழ் தேசத்தையும் நாங்கள் தக்க வைக்கலாம், காப்பாற்றலாம்.
இப்போது ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் கூட்டத்தொடர் இடம்பெறுகின்ற போது இலங்கையில் வெள்ளைக்கொடி விவகாரங்களுக்கு ஒரு விசாரணை இடம்பெறும், இலங்கையில் இடம்பெற்ற கடத்தல் காணாமலாக்குதல் தொடர்பில் குற்றஞ்சாட்டப்பட்ட படையினராக இருக்கலாம் அல்லது யாராக இருந்தாலும் கைது செய்யப்படுவார்கள் என்கின்ற கருத்தை பிரதமர் ஹரணி அமரசூரியவாக இருக்கலாம் அல்லது அந்த கட்சியினுடைய மக்கள் விடுதலை முன்னணியினுடைய பொதுச் செயலாளர் டெல்வின் சில்வாவாக இருக்கலாம் அல்லது அமைச்சர்களாக இருக்கலாம், நாடாளுமன்ற எல்லோரும் கூறுகின்றார்கள். அதனை மனித உரிமைகள் ஆணையாளரும் வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் வரவேற்றிருக்கின்றார். உங்களுடைய தன்மை எப்படி இருக்கு? வெள்ளைக்கொடி விவகாரத்துக்கு இலங்கையில் தீர்வு வழங்கப்படும், அது சர்வதேச அழுத்தத்தினால் அல்ல, எமக்கு வாக்களித்த மக்களுக்காகவும் எமக்கு வாக்களிக்காத மக்களுக்காகவும் இந்த நாட்டு மக்களுக்காக நாங்கள் அதனை செய்வோம் என்று கருணை கூறுகின்றார்.
உண்மையை சொல்ல போனால் இந்த வெள்ளை கொடி விவகாரத்திற்கு பொறுப்பு சொல்ல வேண்டிய ஒரு கட்சி தான் இந்த ஜேவிபி. ஜேவிபியினர் எவரும் உத்தமர்கள் கிடையாது, புனிதர்கள் கிடையாது. இவர்கள் இப்பொழுதுதான் முதல் தடவையாக ஆட்சிக்கு வந்தார்கள் என்று வேண்டுமென்றால் அரசியல் தெரியாதவர்கள் கருதலாம். ஆனால் அரசியல் தெரிந்தவர்கள் புரிந்தவர்கள் அந்த கருத்தை நம்ப மாட்டார்கள். யுத்தம் நடைபெற்ற காலப்பகுதியில் சந்திரிகா பண்டாரநாயக்கா அவர்களுக்கும் பின்னர் மஹிந்த ராஜபக்சவுக்கும் பின்னால் இருந்து அந்த ஆட்சி யந்திரத்தை கொண்டு நடாத்துவதற்கு பங்காளிகளாக இருந்தவர்களாம் ஜேவிபியினர். யுத்தத்தினுடைய இறுதி கட்டத்தில் முள்ளிவாய்க்காலிலே ஒரு 2 தர 2 சதுர கிலோமீட்டர் நிலப்பகுதிக்குள் 4 லட்சம் மக்கள் சிறைப்பட்டிருந்தார்கள், இராணுவத்தால் முற்றுகையிடப்பட்டிருந்தார். அந்த நேரத்தில் சர்வதேசமும் ஐக்கிய நாடுகள் சபையும் இலங்கை அரசை வலியுறுத்தியது, அந்த இறுதி களம் மீது தாக்குதல் நடத்த வேண்டாம், கனரக ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டாம். ஏனென்றால் ஒரு குண்டை வீசினாலே ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்து விடுவார்கள். ஏனென்றால் எந்த பக்கமும் ஓட முடியாது, ஒரு பக்கம் கடல், மற்ற பக்கம் ஆமி.
இந்த நேரத்தில் இந்த JVP Anura Kumara Dissanayake தலைமையில், டில்வின் சில்வா தலைமையில், சுனில் ஹந்துன்னெத்தி தலைமையில், வசந்த சமரசிங்க தலைமையில் கொழும்பிலே ஆயிரக்கணக்கான பிக்குமார திரட்டி, லட்சக்கணக்கான சிங்கள மக்களை திரட்டி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை செய்தார்கள். இறுதி முள்ளிவாய்க்காலிலும் தாக்க வேண்டும், கனரக ஆயுதங்களை பாவிக்க வேண்டும், அல்லது பிரபாகரன் தப்பி விடுவார், விடுதலை புலிகள் தப்பி விடுவார்கள் என்று சொல்லி மஹிந்த ராஜபக்சவை உசுப்பேத்தி கொலை கோர தாண்டவத்தை ஆட வைத்தவர்கள் இந்த JVP-யினர். ஆகவே தமிழ் மக்களுக்கு எதிராக அரங்கேற்றப்பட்ட இனப்படுகொலைக்கும் வெள்ளை கொடி விவகாரத்துக்கும் ராஜபக்சேக்களை போல பதில் சொல்ல வேண்டியவர்கள் தான் இந்த அனுரகுமார திசாநாயக்கர்கள். இவர்கள் புனிதர்கள் கிடையாது. ஆகவே இவர்கள் நீதி வழங்குவார்கள் என்று நாங்கள் நம்பினால் அதைவிட அரசியல் முட்டாள்தனம் எதுவும் கிடையாது. உண்மையை சொல்ல போனால் ராஜபக்சேக்கள் மோதகங்கள் என்றால் அனுரகுமார திசாநாயக்கர்கள் கொழுக்கட்டைகள். அந்த கொழுக்கட்டைகளினுடைய உண்மை முகம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருக்கிறது. மிச்சமும் அம்பலமாகும் காலம் வெகு தூரத்தில் இல்லை.
Udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு பல முக்கியமான விடயங்கள், நீங்கள் இப்போது சமூக வலைத்தளத்திலே பேசு பொருளாக இருக்கக்கூடிய ஐநாவின் சர்வதேச விசாரணை தொடர்பான நிலைப்பாடுகளும் அதற்கு எதிர்வினையாற்றக்கூடிய சந்தர்ப்பங்களும் எப்படி இருந்திருக்கின்றன என்பது தொடர்பில் உங்களுடைய பெருமதியான நேரத்தில் நமது செவ்வியில் இணைந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு Udaruppu.
Kerala அவசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.